என்னம்மா இன்னைக்கு பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்? சுக்குட்டி கீரை கூட்டு பண்ணுறேன்.
ஓகே.
அப்புறமா அதுக்காக தான் பைத்தம்பருப்பு வேக வச்சுருக்கேன்.
ஆ. ஓ.
அப்புறம் பைத்தம்பருப்பு பாயாசம் கொஞ்சம் வைப்பேன்.
ஓ.
ரெண்டுத்துக்கும் சேர்ந்து பைத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
இதோ இது வந்து பாயாசத்துக்காக பச்சரிசி ஊற வச்சுருக்கேன்.
ஆ ஆ.
அது பாசுமதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும்.
ஓ.
அப்புறம் இது மோர் குழம்பு பண்ண போகிறேன். மோர் குழம்புக்காக துவரம்பருப்பும் அரிசியும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன்.
அரிசி. ஓகே.
அப்புறம் தக்காளி ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன்.
ம்.
எல்லாத்துக்கும் சேர்ந்து தேங்காவை துருவி வச்சுருக்கேன்.
இது வச்சுருக்கீங்க.
கூட்டுக்கு, மோர் குழம்புக்கு, பாயாசத்துக்கு எல்லாம் இதோ இதை போட்டு அரைக்கணும்.
நமக்கு இது பாயாசத்துக்கு முந்திரி.
ஆமாம், முதல்ல ஆமாம் பாயாசத்துக்கு முந்திரி முதல்ல பாயாசத்துக்கு அரைச்சிருவேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கெல்லாம் அரைக்கலாம், இல்லைன்னா ஸ்மெல் வரும்ல.
ஆமாம்மா.
அதனால் பாரு இதை உரித்து போட்டுட்ருக்கேன்.
பாயசத்துக்கு ஃபஸ்ட்டு ஏலக்காய் போடுவீங்க.
ஆமாம், ஏலக்காய் போடுறேம்மா.
ஆ.
முதல்ல ஏலக்காயை போட்டுட்டு ரொம்ப கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், சரியா?
ஓகே. ஆ.
ஒரு 4 பேருக்கு ஆற மாதிரி வச்சுக்கோ.
ஆ. இப்போ ஏலக்காய் போட்டுட்டு
ஏலக்காய் போட்டுட்டு இந்த பச்சரிசியை எடுத்து போடுவேன்.
போட போகிறீங்க.
ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் ஊற வச்சுருக்கேன்.
ஆ ஆ. பச்சரிசியா பாசுமதி அரிசி?
இதுவும் பச்சரிசி தான் போடலாம், எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓ. ம்.
நல்லாயிருக்கும் வாசமாக, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வச்சுக்கேன்.
ஓ. ஓ சரி. அப்புறம்
கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைக்கணும்.
இப்போ தேங்காயும் போட போகிறீங்க.
ஆமாம்மா, 2 முந்திரி போட்டுப்பேன்.
ஓ, அரைக்கிறதுக்கு முந்திரி போட்டுக்குவீங்க.
ஆமாம், 2 போட்டுப்பேன்.
ஓ, இப்போ ஃபஸ்ட்டே ஸ்வீட்டோட சமையல் ஆரம்பிக்க போகிறீங்க.
ஆமாம், இல்லை முதல்ல இதை அரைச்சிட்டா இல்லைன்னா ஸ்மெல் வரும், எல்லாத்துக்கும் அரைக்கிறது காரம்.
ம்.
அதனால் ரொம்ப கம்மியாக பண்ணுறதுனால கொஞ்சமாக போடுறேன் தேங்காய், சரியா?
ம்.
இல்லைனாக்கா ஒரு மூடி போடலாம்.
Okay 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 okay.
இது போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் பாயாசத்துக்கு.
ஓகேம்மா. இப்போ இதெல்லாம் அரைச்சாச்சு இல்லைம்மா?
ஆமாம்மா, அரைச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ.
இதில் பைத்தம்பருப்பை கலக்குவேன்.
ஓ, இப்போ இதில் பைத்தம்பருப்பு கலக்க போகிறீங்க.
ஆமாம்
எத்தனை இருக்கோ அத்தனைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் இல்லையாம்மா?
ஆமாம்மா, ஆமாம்.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எத்தனை போடுறீங்க?
இந்த அவ்வளோதான் போடுறேன். ஒரு 2 கரண்டி போட்டிருக்கேம்மா.
அவ்வளோதான், 2 கரண்டி.
இது ஒரு சின்ன கப்பில் போட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும்.
ஓ, இதை நல்லா கலக்கிக்கணும் இல்லையா?
ஆமாம், அதை கலந்துட்டு நம்ம கீழே வச்சே கலக்குவோம்.
ஆ. ம். ஓ, அடுப்பு வேண்டாம்.
அப்போ தான் தெரியும் உனக்கு.
ஆமாம், நான் கூட அடுப்பு பற்ற வச்சு கலக்கணுமோன்னு நினச்சேன்.
கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். அதுலேயே நம்ம நீர்க்க வேக வச்சுருந்தோன்னா தனியாக நம்ம இதை கொஞ்சம் கெட்டியாக தேங்காயை கெட்டியாக அரைச்சி ஊற்றலாம்.
ஆ.
நான் வந்து அதில் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால தேங்காவை முதல்ல கரைச்சிட்டேன்.
ம் ம். ஓ, நல்லா நீர்க்க பண்ணி அரைச்சிட்டிங்க.
ஆமாம், இல்லை இது வெந்த உடனே இதையே நாம் கொஞ்சம் தண்ணியோடு வச்சுருந்தோன்னா பைத்தம்பருப்பை நாம் தேங்காவை கெட்டியாக விழுதாவே அரைச்சி போட்டிருக்கலாம்.
ம்.
இப்போ நான் இது பண்ணதுனால இப்படி இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு வெல்லத்தையும் போட்டுடலாம்.
ஓ. ஓகே. ம். ஓகேம்மா. பற்ற வச்சிடணுமா அடுப்பை?
ஆமாம், வரேன்.
ம்.
அடுப்பு பற்ற வச்சு இப்போ நல்லா கிளறீங்க.
ஆமாம்மா, நல்லா கிளறிட்டு இருக்கேன் பாரு.
இது எவ்வளோ நேரம் இதை பதம் இது வர அளவு ஓரளவு கிளறுனா போதும்.
இல்லை இல்லை, நாம் கொஞ்சமாக வெல்லம் போட்டுற வேண்டியதான் இனி.
ஓகே.
அது தானாக கொதிக்கும் போதே வெல்லமும் இதுவும் சேர்ந்து அது சரியாயிடும்.
ஆ. ஓ! வெல்லம் போட்டால் ம்.
ஆமாம்மா, வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டா ஓரளவு கெட்டியாகும்ல, அதுதான் நமக்கு பதம்.
ஓகேம்மா. ஆமாம்.
இங்கே பாரு, வெல்லம் போடுறேன்.
ஓ! ஆ.
நம்ம நம்ம அளவு தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
நம்ம எதில் அளக்குறோமோ
ஆ.
தேங்காய் அந்த அளவுக்கு.
ஆ. அந்த அளவுக்கு வெல்லம் போடணும்.
ஆமாம்,
இந்த பருப்புக்கெல்லாம் அளவு?
பருப்பு நம்ம ஒரு கப்பு
ம்ஹ்ம். போடணும்.
நமக்கு எவ்வளோ தேவையோ பாயாசம் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும்.
Okay, okay, okay.
ஓகேவா?
ஓகே.
நான் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒன்றா போட்டதுனால
இதாக இருக்குது இந்த பருப்பு.
நிறைய இருக்குது. இது இப்படியே கொதிக்கணும். நம்ம அப்பப்போ கிளறணும், ஏன்னா கட்டி தட்டிடும் தேங்காய் பச்சரிசியும்.
ஓ! ஓ! ஓ!
அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா அது பாடி ஆகிட்டு இருக்கும்.
ஓ!
இனி நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னாக்கா, வரேன்,
ஆ. அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
குழம்பு கரைக்க போகிறேன்.
மோர் குழம்புக்கு அரைக்க போறீங்க.
மோர் குழம்புக்கு அரைக்க போகிறேன்.
பாயாசம் ஒரு பக்கம் ஆக ஆக மோர் குழம்புக்கு அரைக்க போறீங்க.
ஆமாம்
ஓகே. மோர் குழம்புக்கு பச்சை மிளகா போட்டிருக்கீங்க. அப்புறம்?
ஆமாம்மா, 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும்.
ம்.
மோர் ஊற்றும் போது நமக்கு காரம் கம்மியாயிடும்.
ம்.
அப்புறம் கொஞ்சமாக சீரகம்.
ம்.
சரியா?
ம்.
நிறைய போடணுன்னு இல்லை, கொஞ்சமாக போட்டால் போதும்.
ம்.
ஒரு 4 விழுக்காடு இவ்வளோ, 4 விரல் கட்ட அளவு.
ம்.
அப்புறம் இந்த அரிசியும் துவரம் பருப்பும் ஊற வச்சு வச்சுருக்கேன் பாரு.
ம். ம்.
அந்த தண்ணியை ஈர்த்துட்டு நாம் அதையும் போட்டுக்கணும்.
ம். ஓ! அதையும் உள்ளே போட்டுக்கணும்.
ஆமாம்,
நெக்ஸ்ட்.
தேங்காய் போடுவேன்.
இந்த தேங்காய் துருவி தான் போடணுமா? இல்லை கட் பண்ணி போட்டுக்கலாமா?
கட் பண்ணியும் போடலாம், நான் துருவிட்டேன்.
ம். பாயாசத்துக்கு துருவுனதுனால இதுக்கு கீரைக்கு நமக்கு வேணும்.
ஆமாம், எல்லாம் ஒன்றா துருவிட்டேன். ஆமாம், கீரைக்கும் வேணும்.
அதனால நீங்கள் ஒன்றா இது பண்ணிட்டீங்க.
ஆமாம்மா,
ஓகே.
நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ம்.
சரியா? இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
நெக்ஸ்ட். ஓ! இதை அரைக்கணும்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடுவோம்.
ஓ!
ஓகேவா?
மஞ்சத்தூள் போடணும். உப்பு இப்போ போட வேண்டியது இல்லை இல்லையாம்மா?
இப்போ இல்லை, அப்புறமா தாம்மா போடணும்.
ம். ஓகே. மஞ்சத்தூள் போடணும்.
ஆமாம், அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகே. அவ்வளோதான் அரைக்கிறதுக்கு போட வேண்டியது.
பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ போடலாம், இல்லைன்னா கொதிக்கும் போதும் போடலாம்.
நாம் கொதிக்கும் போது தான் போடுவோம்.
ஆமாம், பெருங்காய கட்டியானா நம்ம இப்போ போட்டு அரைச்சிடலாம்.
ம்.
இல்லைனாக்கா நான் பெருங்காயத்தூள் தான் போடுவேன். நம்ம குழம்பு ஆகும்போது போட்டுக்கலாம்.
ஓகே.
ஓகே.
எல்லாம் அரைச்சிட்டீங்க போல இருக்கும்மா.
ஆமாம்மா, அரைச்சிட்டேன்.
ஆ.
இனி பாரு, தயிரில் ஊற்றி கலக்கிடுவேன்.
ஓ!
இத தயிர்ல ஊத்தி கலக்கணும் நல்லா.
ஆமாம், கலந்து இந்த எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன்.
ஆ.
கடுகு போட்டு, நான் காய் எதுவும் போடலை இன்றைக்கி.
ஆ. ஆ.
காய் போடுறவங்க இதோட காய் போட்டு வணக்கி கொஞ்சம் கொதிக்க விடணும்னா, காய் வேகணும்னா அது கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வெந்ததும் என்ன போடலாம்.
ஆ.
நான் வந்து மோர் குழம்புன்னா கண்டிப்பாக பூசணிக்காய் தான் போடுவேன்.
ஆஹா. சில பேரு என்னென்ன காய் போடுவாங்க?
என்ன காய் வேணால் போடுறாங்க. என்ன
கத்திரிக்காய், சாரி வெண்டைக்காய்.
ஆமாம், வெண்டைக்காயெல்லாம் போடுறாங்க.
நாம இன்னைக்கு எதுவும் போடுறது இல்லை.
இன்றைக்கி காய் எதுவும் போடலை. தாளித்து விட்டு காய் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குனாலே சிலது நல்லா ஓரளவு வெந்துடும் இல்லையா?
ஆமாமா.
அதுக்கப்புறம் நாம் போடலாம். சில பேர் மீல் மேக்கர் கூட போடுறாங்க. ஆமாம்
அப்படியா? ஊற வச்சு இது பண்ணிட்டு, அது எப்படி இருக்கும்?
ஆமாம், போடுறாங்க.
நாமளும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஆ பார்ப்போம் பார்ப்போம்.
ஓகே. எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுமா?
ஆமாம்மா, கரைஞ்சி ஓரளவு கெட்டியாயிடுச்சு பாரு.
ஆமா.
பாயாசம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கெட்டியானா போதும், பயத்தம்பருப்பு பாயாசம் ரெடி. இதை வந்து கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து அப்புறம் போடலாம்.
ஓ!
சமையலை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஓகேவா?
ஓகே. இப்ப பாயாசம் ரெடி லஞ்சுக்கு.
ஆமாம்
இப்ப இத தூக்கி ஓரத்துல வச்சிர வேண்டியது தான்.
ஆமாம்மா, இந்த முந்திரியை மட்டும் நெய்யில் வறுத்து ஆமாம் பண்ணிக்கலாம்.
ஓகேம்மா. வறுத்து ஃபைனல் டச். இப்போ நெக்ஸ்ட்டு சாரி மோர் குழம்புக்கு எண்ணெய் காஞ்சு கடுகு போட்டீங்க.
ஆமாம்மா, கொஞ்சமாக சீரகம் போடுறேன்.
ஓகே.
அப்புறம் வெங்காயம் போடுறேன்.
சின்ன வெங்காயம்.
வெங்காயம் ஆமாம்மா, கொஞ்சம் நறுக்கி வச்சுருந்தேன், அதை போடுறேன்.
ஆ. ஓ!
கருவேப்பிலை போடுறேன்.
கருவேப்பிலை.
தாளிக்க 2 வரமிளகா போடுறேன்.
வரமிளகா போடுறீங்க. இப்ப இத நல்லா இது என்ன பண்றீங்க? வணக்குறீங்களா?
ஆமாம், வதக்கறேன்.
வறுக்குறீங்களா? வதக்குறீங்க.
ஆமாம்மா,
இப்ப அடுத்து என்ன ஆட் பண்ணுவீங்க?
இந்தோ எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன் பாரு.
அரைச்சு வச்சத மோரோட கரைச்சு வச்சிருக்கீங்க.
மோரில் அரைச்ச மோரில் கலந்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை போட்டுக்கிறேன்.
ஓ!
சரியா?
இது கூடயே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்குவீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே. இப்ப இது நல்லா வதங்குன உடனே அந்த மோர் கூட கலந்து வச்சத உள்ள ஊத்தணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா.
வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டா இருக்குமா?
அப்படிலாம் இல்லைம்மா, தாளிச்சு கொட்டினா போதும் 2 வெங்காயம்.
ஓ! கம்மியா போட்டா போதும்.
ஆமாம், போதும் போதும். இதை காய் போட்டுக்கலாம். பூசணிக்காய் சூப்பராக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. இப்ப என்ன ஆட் பண்ண போறீங்க?
உப்பு போடுறேம்மா.
ஓகே. இது ஃபைனல் டச்சா?
உப்பு எப்பயுமே கம்மியாக போடுங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கோங்க.
ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
ஜாஸ்தி போட்டு கம்மி பண்ற வேலைக்கு, கம்மியா போட்டு நம்ம ஜாஸ்தி போட்டுக்கலாம்.
ஆமாம், என்ன பண்ணாதுன்னு கையை பிசைய முதல்ல கம்மியாக போட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமா.
அது நல்லா ஒரு கொதி வந்தது நம்ம இறக்கலாம். நுர கட்டி வரும்போது நாம் இறக்கணும்.
ஆ.
சரியா?
இதுதான் மோர் குழம்பு. நொர கட்டி வரட்டும் பாப்போம்.
மோர் குழம்பு ரெடி. ஆமாம்,
குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
ரசமா. ரசத்துக்கு புளி கொஞ்சமாக கொஞ்சமாக புளியும் ஒரு தக்காளியும் நல்லா பிசைஞ்சு போட்டு இப்போ கொஞ்சமாக ஆமாம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
ஆ. ஆ. தண்ணி ஊத்தி நல்லா பெனஞ்சு போட்டு. ஓகே.
அப்புறம் ரசப்பொடி, இது நாம் அரைச்ச ரசப்பொடி தான்.
ஓகே. வெளிய வாங்க மாட்டோம். அதுதான் ரசம் டேஸ்ட்.
ஆமாம், இல்லை வெளியே வாங்கலாம் எப்போயாவது, நானே அரைச்சிடுறது.
அரைச்சது பெஸ்ட். சப்போஸ் முடியலன்னா ஏதாவது வாங்கிக்கலாம்.
ஆமாம்மா, வாங்குறது தாம்மா. இது கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது கொஞ்சம் கொதிக்கணும்.
பெருங்காயம்.
இது உப்பு கொஞ்சம் போட்டுடணும்.
ஓ! இது கூட உப்பு போட்டுறணும்.
ஓகே, ஆமாம், உப்பு போட்டால் நல்லா கொதி, அந்த கொதி வரட்டும்.
அப்ப அந்த பக்கம் குழம்பு கொதிக்குது. இந்த பக்கம் ரசமும் கொதிக்குது.
ஆமாம்மா,
ஓகே. மோர் குழம்பு நொர ஆயிருச்சு இல்லையா?
ரெடிம்மா. ஆமாம்மா, ஆமாம்.
கொதிச்சிருச்சு. ஃபைனல் டச்சா என்ன பண்ணியிருக்கீங்க? கொத்தமல்லி.
கொத்தமல்லி போட்டு இறக்குறேம்மா.
ஓ!
இப்போ உப்பு எல்லாம் நம்ம அதை கொதிக்கும் போதே உப்பெல்லாம் பார்த்துக்கலாம், கலக்கும் போதே.
Okay, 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 okay.
அதில் நான் உப்பெல்லாம் பார்த்துட்டேன், எடுக்கிறேன்.
ஓகேம்மா. எடுத்துருங்க. இப்ப லஞ்சுக்கான செகண்ட் ஐட்டம் மோர் குழம்பு ரெடி ஆயிருச்சு.
ஆமாம்மா.
இப்ப அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்து வந்து கீரை.
வடக்கல் காயுது, ரசமும் கொதிக்கிறது.
ஆமாம்மா, ரசம் கொதிச்சுட்டு ரசத்தை தாளித்து விட்டுடுவேன்.
ஆ.
நான் அதுக்குள்ளே போய் தேங்காய் அரைச்சிட்டு வருவேன்.
ஓ! கீரைக்கு.
மணத்தக்காளி கீரை கூட்டுக்கு நாம் கொஞ்சமாக தான் நான் அரைக்கிறேன். அவங்கவுங்க தேவைக்கேற்ப நம்ம தேங்காய் நிறைய போட்டுக்கலாம்.
Okay, okay. நான் எனக்கு
ஆனால் தேங்காய் எப்பவும் கீரைக்கு கம்மியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லது. ஓகே. இப்ப இதுக்கு வெறும்
பொரியலுக்குன்னா நம்ம ஓரளவு நிறைய போட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ அரைச்சி விடுறது கொஞ்சமாக தான் போடுறேன்.
இப்ப கீரை மட்டும் போட்டா போதும்.
ஓகே.
அரைக்கிறதுக்கு இதுக்கு சாரி. இதுக்கு கீரை தான்.
ஆமாம்மா. இது இல்லை, இதுக்கு ஒரு ஒரு பிஞ்சு சீரகம் சும்மா இவ்வளோதான் போடுவேன்.
ஆ. ஆ.
இந்த இவ்வளோ
ஓகே.
2 வரமிளகா போட்டுக்குவேன். காரம் வேணும்ல.
ஆமா, ஆமா, ஆமா. பச்சை மிளகா போடக்கூடாது. வர மிளகா தான் போடணும்.
ஆமாம், வரமிளகா கீரை தானே.
ஓ!
வேறு கூட்டுக்கெல்லாம் தான் நம்ம பச்சை மிளகா போடணும்.
ஓகேம்மா.
இதுக்கு இது இவ்வளோதான். அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகே. என்னத்த வச்சு கொட்டிட்டு இருக்கீங்க?
வெள்ளை பூண்டு தக்காளி ரசத்துக்கு பச்சை மிளகா தட்டி போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ. ஓகே.
அதான் தட்டிகிட்ருக்கேன்.
தக்காளி, வெள்ள பூண்டையும் தட்டிட்டு இருக்கீங்க.
தக்காளி இல்லை, வெள்ளை பூண்டும் பச்சை மிளகாயும் தட்டின்னு இருக்கேன்.
சாரி. தட்டிட்டு இருக்கீங்க. Okay, okay. இது எங்க தட்டுறக்கன்னே வாங்கியிருக்கீங்களா? குட்டியா?
ஆமாம்,
எங்க வாங்குனது இது?
இது வந்து நம்ம கயாக்கு போனப்ப புத்த கயாவில் வாங்கினது.
இது தட்டுறக்குன்னே வெள்ள பூண்டு தட்டுறக்குன்னே.
இல்லை இல்லை, இது பார்க்க நல்லா இருந்தது.
அத வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் இதுக்குன்னு வச்சுக்கிட்டீங்க.
ஆமாம், இதுக்கு யூஸ் ஆகிட்டோம்.
ஓ! சூப்பரா இருக்கு குட்டியா.
யூஸ் பண்ணிட்டோம்.
என்னம்மா பண்ணியிருக்கீங்க? ரசம் ரெடி.
ரசம் தாளிச்சு கொட்டியாச்சு.
ஆ.
இப்படி நுர வந்த உடனே நிறுத்திடணும். ஏன்னா எப்போ ரசம் தாளிச்சு கொட்டினதுக்கப்புறம் கம்மியாக தான் வைக்கணும்.
ஓ! ஓகே.
அப்போ தான் நுரைச்சி வரும். இல்லைன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும் சீக்கிரம். இப்படி நுரைச்சி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும்.
ஓகே, ஓகே.
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேம்மா. இப்ப தேர்ட் ஐட்டமும் முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து என்ன பண்ண போறீங்க?
ஆமாம்மா. அடுத்து வந்து கீரை கூட்டு தான்.
ஓகே. அதுக்கு ஆ.
கீரை கூட்டுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். பார்ப்போம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. எண்ணெய் காஞ்சிருச்சு.
என்ன போட போறீங்க?
கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ என்ன போட்டுட்டீங்க?
4 வரமிளகாயும் கொஞ்சமாக வெங்காயமும். ஏன்னா கூட்டுங்கிறதுனால வெங்காயம் அதிகமாக சேர்க்கலை.
ஓ!
பொரியல்னா நம்ம நிறைய வெங்காயம் போட்டால் தான் கீரைக்கு நல்லா இருக்கும்.
Taste.
சரியா?
ஓகே.
டேஸ்ட்டு. இது கூட்டுங்கிறதுனால ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
ஓகே.
கீரையை போடுவோம். ஏன்னா கீரை கொஞ்சம் வதங்கணும்.
ஓ!
ஓகே.
என்னம்மா இப்ப கீரை எல்லாம் போட்டீங்க?
ஆமாம்மா, வதங்கணும்.
ஆ.
வதங்கினதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். ஏன்னா கீரை பார்க்கும்போது நிறைய இருக்கும்.
ஓகே.
வதங்கினா ரொம்ப கம்மியாயிரும்ல, நம்ம அப்போ தான் உப்பு போட்டுக்கணும்.
ஓ! ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்ப இது
அதனால் எப்போ கீரைக்கு முதல்ல உப்பு போடக்கூடாது.
கூடாது. இப்ப இது நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஆமாம்மா, கொஞ்சம் வதங்கட்டும்.
ஓகே. கீரை ஓகேம்மா.
கீரைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அளவாக பார்த்து போட்டுக்கணும். அப்புறமா நாம் வேக வச்சு வச்சுருக்கிற பைத்தம்பருப்பை போட்டுக்கணும்.
ஓகே.
அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல,
ஆ, தேங்காயும், வர மிளகாயும் அரைச்சு வச்சு.
ஆமாம், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பு போட்டப்போ நம்ம இதை அரைச்சி விடாமல் தேங்காவே கூட போட்டுக்கலாம்.
ஓகே. ஓ! வெறும் தேங்காயே போட்டுக்கலாம்.
ஓ, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நம்ம ஸ்டைல்ல நம்ம அரைச்சு விட்டு இது போட்டுருக்கோம் இல்லையாம்மா?
ஆமாம், ரெண்டுமே பண்ணலாம். ரெண்டும் பண்ணுவேன்.
ஓகே.
இதை நம்ம நல்லா உப்பு போட்டிருக்கோமா, அது இது எல்லாம் சேர்ந்து வதக்கணும்.
ஆ. ஓ! அதுல தண்ணி விட்டு மறுபடியும் ஊத்த மாட்டீங்களா?
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது கீரைக்கு. நம்ம தண்ணியே நான் ஊற்றவே இல்லை.
ஓ! ஆமாமா.
கீரை நல்லா வடிச்சுட்டு நறுக்கி வடிச்சதோட தெரியுமா, வேறு எதுவும் பண்ணலை.
ம். ஆமா. போன டைமே நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், கீரைக்கு நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம். கீரை பொரியலுக்கு, கீரை கடையலுக்கு எல்லாம் அதுலேயே தண்ணி இருக்கும்.
ஓ! இப்ப இது இன்னும் நல்லா வதங்கணும்.
கொஞ்சமாக வதங்கணும். உப்பு போட்டிருக்கோம்ல, எல்லாம் சேரணும்ல, அதுக்காக.
ஆமாமா. ஆ. நல்லா வதங்கியாச்சு இல்லம்மா?
ஆமாம்மா, கீரை போட்டு ரெடி ஆயாச்சு.
இப்போ
நீ நிறுத்த போகிறேன்.
ஓகே. எனக்கு என்னமோ இந்த கீரை கூட்ட விட, கீரை பொரியல் தான் சாப்பிடணும்னு நல்லா இருக்கு எனக்கு.
ஆ ஆ சரி, இனிமேல் பொரியலே பண்ணிடுறேன் விட.
கீரை கூட்ட விட.
ஆ சரி, ஓகே.
இப்ப இது ரெடி.
ஆ எல்லாம் கீரை வந்து வாய் புண்ணுக்கு நல்லது.
இந்த கீரை ஓகே.
வயிற்றுல பூச்சி இருந்தாலும் இந்த கீரையை கொடுப்பாங்க. ஏன்னா கசப்பு தன்மை இருக்குல்ல, அதனால குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
அதுதான். Okay, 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 okay. அதனால எல்லாரும் வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு நாளாவது இந்த சுக்குட்டி கீரைன்னு நாங்க சொல்லுவோம். சில பேர் மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா.
அந்த கீரைய வாங்கி பண்ணுங்க. தவறாம பண்ணுங்க. பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் குடுங்க. கரெக்ட்டானம்மா?
ஆ கரெக்டுமா, கண்டிப்பாக.
ஓகே. இதோ கீரை கூட்டு ரெடி. இப்ப மோர் குழம்பு ரெடி, ரசம் ரெடி, கீரை கூட்டும் ரெடி.
ஆமாம்மா.
பாயாசமும் ரெடி.
ஆ பாயசத்துக்கு தாளிச்சு கொட்டணும்.
கொட்டணும். ஓகே. என்னம்மா லஞ்ச் ரெடி ஆயிருச்சு இல்லையா?
ஆ ரெடி ஆயிடுச்சுமா.
என்னம்மா?
பைத்தம்பருப்பு பாயாசம்.
ஓ!
ஆ அப்புறமா முந்திரி பருப்பு
ஓகே. இது பண்ணிட்டீங்க. ம்.
போட்டேன்.
ஓகே. வைத்து ம்.
பைத்தம்பருப்பு பாயாசம், சுக்குட்டி கீரை கூட்டு, மோர் குழம்பு, ரசம், தக்காளி ரசம், தயிர்,
ம். ம். என்ன ரசம்? தக்காளி ரசம்.
சுட சுட சாதம்.
சாதம். சாதம். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்ச்.
விட்டு லஞ்சு.
இது எப்படி பண்ணியிருக்கோங்கிறதா இந்த vlog. எல்லாம் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாம். பாய்.
Thank you.